ஷால் எடுத்து தாவணி மாதிரி கட்டிக்கின்னு.
Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மீடியா ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குல்ல, அதை பற்றி பேசுவோம். செயின்ட் மேரி ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், அப்புறம் லியா லட்சுமியோட கிளாஸ் டீச்சர், இவங்க மூணு பேரும் எங்களுக்கு பெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. இந்த பெட்டிஷன் ஜனவரி எட்டாம் தேதி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல விசாரணைக்கு வருது. லியா லட்சுமியோட அப்பா அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா அது, நாம வந்து நம்ம குழந்தை எப்படி இறந்தது அப்படின்னு இன்னும் தெரியாம இருக்கோம். செப்டிக் டேங்க்ல நம்ம குழந்தை விழுந்து சாகல அப்படின்னு நம்ம உறுதியா சொல்றோம், பல சந்தேகங்களை எடுத்து வைக்கிறோம். ஆனா இந்த டைம்ல இவங்க மூணு பேரும் எங்களுக்கு பெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் போட்டிருக்காங்களே அப்படின்ட்டு அட்வொகேட் கிட்ட பேசுறாங்க. அட்வொகேட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாம வந்து ஒரு இன்டர்வீனர் பெட்டிஷன் போடுவோம், தலையீட்டு மனு போடுவோம். தலையீட்டு மனு போட்டு இந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, எங்க சைடுல இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நாம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போயிட்டு எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் சொல்றாரு. அந்த அப்பா அம்மாவும் சரி அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஸோ முடிவு பண்ணி கோர்ட்டுக்கு போறாங்க. பெட்டிஷன் போடுறதுக்காக அந்த கோர்ட்டுக்கு போற அந்த வேலை அப்படிங்கிறது தயாராகிட்டு இருக்கு. இந்த டைம்ல விக்கிரவாண்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து லியா லட்சுமியோட அப்பாவுக்கு ஒரு கால் வருது. என்ன அப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப நாளா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிங்க காமிங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அதாவது அந்த லியா லட்சுமி செப்டிக் டேங்க்ல விழுந்துருச்சு அப்படின்னு பள்ளி நிர்வாகம் சொல்லுது. ஸோ அந்த ஃபுட்டேஜை எங்களுக்கு காமிங்க அப்படின்னு லியா லட்சுமியோட அப்பா அம்மா கேட்டுட்டு இருந்தாங்களே, ஸோ அந்த ஃபுட்டேஜை நாங்க காமிக்கிறோம், லியா லட்சுமியோட அப்பா போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் இந்த விஷயத்தை என்னத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு போக போக புரியும். ஸோ இங்கேருந்து லியா லட்சுமியோட அப்பா விக்கிரவாண்டி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, வெயிட் பண்றாங்க. ஏன்னா போனா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வேலை முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே கோர்ட்டுக்கு போயிட்டு நாம இந்த இன்டர்வியூனர் பெட்டிஷன் போடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டம். பட் லியா லட்சுமியோட அப்பா ஸ்டேஷனுக்கு போறாங்க, வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க, யாருமே எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் லியா லட்சுமியோட அப்பாவுக்கு புரிய வருது, அந்த இன்டர்வியூனர் பெட்டிஷன் நம்ம போ போடக்கூடாது, நம்ம கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் காவல்துறை வந்து ஃபோன் பண்ணி நம்மளை எங்க ஸ்டேஷன் வர வச்சு வெயிட் பண்ண வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு புரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் லியா லட்சுமியோட அப்பாவோட அந்த அட்வொகேட், அவங்க அம்மா எல்லாருமே ஸ்டேஷனுக்கு வராங்க. எல்லாம் ப்ரெஷர் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் தானே இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறோம் அப்படின்னு சொன்னீங்க, காட் காட்டுறோம்னு சொல்லி வர சொன்னீங்க, காட்டுங்க அப்படின்னு எல்லாருமே ப்ரெஷர் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நாங்கள் இந்த ஃபுட்டேஜை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. அவங்களுடைய தரப்பில் இருந்தது என்ன அப்படின்னா, நாம் அங்கங்கே ஸ்கிப் பண்ணி காமிச்சு, அதாவது இதே பாருங்க செப்டிக் டேங்க்லேருந்து குழந்தைய தூக்கிட்டு போறாங்க, இதோ பாருங்க தேடுறாங்க குச்சை விட்டு அப்படின்னு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி காமிச்சு இவங்களை ஏமாத்திடலாம் அப்படிங்கிறது தான் திட்டம். பட் அங்க இருந்த அட்வொகேட்டும் அந்த சிசிடிவியை பிளே பண்ண ஆஃபீஸரும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த அட்வொகேட் வந்து அந்த ஃபுட்டேஜை வந்து மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு, போலீஸ்லாம் அதிகமாக இருந்ததுனால வேற வழியே இல்லாமல் வெளியில வந்துடுறாங்க.
இந்த டைம்ல அந்த அரெஸ்டான மூணு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஹைகோர்ட்ல இந்த பெட்டிஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. ஹைகோர்ட்ல இந்த பெட்டிஷன் வந்து ஜனவரி பத்தாம் தேதி விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்து அவங்க மூணு பேருக்கும் இப்ப ஜாமீன் அப்படிங்கிறதும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் அந்த அவங்க வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை வந்து மொபைலில் எடுத்தாங்கல்ல, அந்த ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது இப்போ மீடியா ஃபுல்லாகவே சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் முடிஞ்சால் போயிட்டு அந்த ஃபுட்டேஜை வந்து சேட்டலைட் சேனல் வந்து நிறைய போட்டுட்டு இருக்காங்க, போயிட்டு பாருங்க என்ன நடந்திருக்கு. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒரு இந்த இதெல்லாம் நேற்று தான் ரொம்ப சர்க்குலேட் ஆகி ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. பட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வந்து அந்த அப்பா அம்மா கையில் கிடைச்சிருக்கு, அவங்க மொபைலில் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப டீட்டெயில்டாகவே பேசியிருந்தோம். நீங்கள் இப்போ அந்த ஃபுட்டேஜை போய் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நான் சொன்னது அப்படியே இருக்கும். அதே மாதிரி ஒரு யாரோ ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு டீச்சரோ இல்லை யாரோ ஒரு ஆயாமாவோ யாரோ ஒருத்தவங்க அந்த குழந்தைய வந்து தூக்கிக்கிட்டு செப்டிக் டேங்கு கிட்ட வராங்க. திரும்ப ஒரு ஆறே செகண்டுக்குள்ள, இது நடந்தது ஜனவரி மூணாம் தேதி ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் இப்போ செப்டிக் டேங்க் கிட்ட வராங்க. ஒரு ஆறு செகண்ட் அங்க நின்றுட்டு திரும்ப அங்க தூக்கிட்டு போறாங்க. இந்த நாடகம் என்னத்துக்கு நடந்திருக்கு அப்படின்னா, யாராவது சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் அதே பாருங்க நாங்கள் செப்டிக் டேங்கில் இருந்து தான் குழந்தைய தூக்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த நாடகம் நடந்திருக்கு. அதை பார்க்குறப்பவே நமக்கே அவ்வளவு ஷாக்கா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இறந்த குழந்தைய ரொம்ப சாதாரணமா அசால்ட்டா தூக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு நாடகத்துல நடிக்கிற மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து செப்டி டேங்க் உள்ள வந்து ஏதோ குச்சி விட்டு நோண்டாரு, இன்னொருத்தவங்க இங்க போறாங்க இங்க வராங்க. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம், நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, ஆக்சிடென்டோ இல்லை இயற்கையாவோ எப்படியோ இறந்து போயிட்டாங்க, ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னா அவங்க இறந்தே போயிட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா கூட, பல்ஸ் இல்லை எல்லாமே தெரிஞ்சா, நம்ம புத்திக்கு தெரிஞ்சா கூட நம்ம மனசு என்ன சொல்லும், ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் பார்ப்போம், ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் பார்ப்போம், தூக்கிட்டு போனா ஏதாவது டாக்டர் வந்து ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா, ஏதாவது பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு எண்ணத்துல ஹாஸ்பிட்டலுக்கு தானே தூக்கிட்டு போவோம். பட் இந்த ஸ்கூல்ல அந்த குழந்தைய ஒரு பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு அங்கேயும் அங்கேயும் ஸ்கூல் ஃபுல்லா சுத்தி வந்திருக்காங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த செப்டி டேங்கிட்ட போன ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது தான் ரெண்டே கால் மணிக்கு. பட் அந்த குழந்தை எப்ப இறந்தது அப்படின்னே தெரியாது. இந்த அந்த அப்பா அம்மா சொல்ற மாதிரி காலைல பதினோரு மணிக்கு கூட இறந்துருக்கலாம். ஸோ அத்தனை மணி நேரம் அந்த குழந்தைய ஒரு பொம்மை மாதிரி வச்சுட்டு அந்த குழந்தை இறந்துருச்சு ஏதோ ஒரு வகையில இந்த அப்பா அம்மா சொல்ற மாதிரி அரைஞ்சே இறந்துருந்தா கூட இவங்களா எப்படிங்க அதை முடிவு பண்ண முடியுமா அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு? உடனடியா ஹாஸ்பிட்டல் தானே தூக்கிட்டு ஓடுவோம். அந்த குழந்தை இறந்தே போயிருந்தா கூட ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு ஏதாவது காப்பாத்துங்க அப்படின்னு தானே பதறுவோம். ஆனா இந்த ஸ்கூல் நிர்வாகம் வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய வந்து ஒரு பொம்மை மாதிரி சுத்தி சுத்தி வராங்க. இந்த ஃபுட்டேஜை பாக்குறப்போ நமக்கே பகீர்னு இருக்கு, என்னடா இப்படிலாம் ஒரு ஸ்கூலுக்குள்ள பண்ணுவாங்களா அப்படின்னு. நமக்கே இப்படி இருக்கு அப்படின்னா அந்த லியா லட்சுமியோட அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அவங்க குழந்தைய வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க, விளையாட்டு பொம்மை மாதிரி விளையாண்டுருக்காங்க. அதை பார்க்குறப்போ அவங்க மனசு வந்து எவ்வளவு பகீர்னு இருக்கும். அவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஸ்கூலுக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே ஏதாவது ஒரு குழந்தை வந்து ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி அனுப்பக்கூடிய அப்பா அம்மாவுக்கு இதை மாதிரி ஃபுட்டேஜை பார்க்குறப்போ என்ன என்ன மாதிரியான நம்பிக்கை, எதை மாதிரியான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது பிரைவேட் ஸ்கூல் மேலே வரும், அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மேலே எதை மாதிரியான ஒரு எண்ணம் வரும் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த சிசிடிவி வெளியானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா அந்த குழந்தை செப்டி டேங்க்ல விழுந்து சாகலை அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக மாறிடுச்சு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். அப்போனா அந்த குழந்தை நுரையீரலில் தண்ணி நின்று தான் இறந்து போச்சு அப்படின்னு சொன்ன அந்த டாக்டர் கொடுத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இங்கே கேள்விக்குறியாகுது. இந்த கேஸை விசாரித்த இன்ஸ்பெக்டர் அந்த டீம் வந்து சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேள்விக்குறியாகுது. அந்த நிர்வாகம், அந்த நிர் அந்த ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய இவங்க அரெஸ்டான மூணு பேர் மட்டும் போய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த ஸ்கூலுமே அங்கே எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்களோ எல்லாருமே சேர்ந்து ஒரு டிராமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இங்கே கேள்விக்குறியாகுது. ஸோ இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா பத்தாம் தேதி இவங்க மூணு பேருக்கும் ஹைகோர்ட் வந்து ஜாமீன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கப்புறம் இப்போ இந்த சிசிடிவி வந்து இந்த அளவுக்கு சர்க்குலேட் ஆயிடுச்சு, எல்லாருமே பார்க்குறப்போ அப்பட்டமா தெரியுது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம். ஸோ இனிமே ஹைகோர்ட் வந்து என்ன பண்ண போறாங்க, இவங்க மூணு பேருக்கும் கொடுத்த ஜாமீனை கேன்சல் பண்ண போறாங்களா, கேன்சல் பண்ணிட்டு இந்த கேஸை வந்து ஜூம் மோட்டோவா எடுத்து விசாரிக்க போறாங்களா, இல்ல அந்த அப்பா அம்மா சொல்ற மாதிரி சிபிசிஐடிக்கு இந்த கேஸை மாற்ற போறாங்களா, இல்ல ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த கேஸுக்கும் ஃபார்ம் பண்ண போறாங்களா அப்படின்னு ஆயிரம் கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு ஆதாரப்பூர்வமா இருக்கு. மொத்தமா சேர்ந்து எல்லாருமே அந்த அப்பா அம்மாவை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு அப்பட்டமா தெரியுது. நமக்கு தெரியிறப்போ நீதிமன்றத்துக்கு தெரியாதா? ஸோ நீதிமன்றம் அடுத்ததான் இந்த கேஸை வந்து எப்படி ஃபார்வர்ட் பண்றாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இது ஒட்டு மொத்தமா நடந்த ஒரு தவறு. ஸ்கூல் நிர்வாகம் மட்டும் இங்க தப்பு பண்ணல, நிறைய பேர் சேர்ந்து கூட்டு சதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல ஹைகோர்ட் ஏதாவது ஒரு நடவடிக்கை கண்டிப்பா இன்னைக்கே கூட ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறது யார் தரப்புல இருந்தாவது போடப்படலாம், இல்லை நீதிபதிகளே ஜூம் மோட்டோவா வந்து இந்த கேஸை விசாரணைக்கு எடுக்கலாம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம்.